எத்தனையோ மேடைகளில் பேசியிருக்கிறேன். சில பல வெளிநாடுகளுக்கும் சென்று பேசியிருக்கிறேன். அங்கெல்லாம் பேச போகும்போது நான் மேடைக்கு எப்படி போவேன்னா, எப்படி ஒரு பணக்கார வீட்டுக்கு வாழ்க்கைப்பட்டு போகின்ற மருமகள் கர்வத்தோடு போவாளோ அந்த கர்வத்தோடு மேடைக்கு போவேன். ஆனா இன்னைக்கு இங்க எப்படி நின்றுட்டு இருக்கிறேன்னு சொன்னா, அந்த பணக்கார வீட்டுக்கு வாழ்க்கைப்பட்டு போன மருமகள் தன்னுடைய தாய் வீட்டுக்கு வரும்பொழுது எப்படி மகிழ்ச்சி அடைவாளோ அந்த மகிழ்ச்சியோடு நின்று கொண்டிருக்கிறேன். ஏன்னா 10 கிலோமீட்டர்ல தான் என் அம்மாவோட ஊர் ஐயம்பாளையம். தலைமையுரையற்ற மருத்துவர் பெருமாநல்லூர். ஆக என்னுடைய தாய்மண்ணில் பேசுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த நகைச்சுவை முற்றத்தை சார்ந்த தலைவர் சகோதரர் ராம்ராஜ் காட்டன் உரிமையாளர் நாகராஜன் அவர்களுக்கும், இந்த நகைச்சுவை முற்றத்தினுடைய பொதுச் செயலாளர் அழகிய ஒரு வரவேற்புரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய அருள்நிதி முரளி அவர்களுக்கும், இந்த நிகழ்வுக்கு தலைமையுரை ஏற்று மிக சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய மருத்துவர் பிரேமலதா கோவிந்தராஜ் அவர்களுக்கும், எனக்கு அடுத்து சீரிய சிந்தனையை வழங்க இருக்கக்கூடிய அன்பு இளவல் ராகவேந்திரன் அவர்களுக்கும், இந்த இனிய நிகழ்வுக்கு நன்றியுரை வழங்க இருக்கக்கூடிய செயலாளர் அருள்நிதி பூபதிராஜன் அவர்களுக்கும், மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கும், மேடையில் அமரக்கூடிய அத்துணை தகுதி இருந்தாலும் எதிரே அமர்ந்திருந்தாலும் என்னுடைய இதயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை சான்றோர் பெருமக்களுக்கும், இந்த நிகழ்வினை மிக சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் நாராயணன் அவர்களுக்கும், இன்னும் வேறு யாரேனும் பெயர் விட்டு போயிருந்தால் வருத்தப்படாதீங்க, அடுத்த மாதத்திற்கும் என்னையே அழையுங்கள், அவர்களுடைய பெயரையும் சொல்லுவேன் என்று சொல்லி அத்துணை பேருக்கும் வணக்கத்தை சொல்லி, யார் ஒருவர் இந்த மண்ணிலே எந்த பிரதிபலனையும் எதிர்பாராமல் உதவி செய்து மற்றவர்களை மகிழ்விக்கிறார்களோ அவர்கள் கடவுளால் நேசிக்கப்படுவார்கள். கைதட்டிய 15 பேருக்கு நன்றி. ஏன்னா மருத்துவர் சொல்லியிருக்காங்க, மருத்துவத்தை விட கைதட்டுதலும் சிரிப்பும் மிக சிறந்த மருந்து. நாங்க நீங்க ஒரு மருத்துவர் சொல்லியே நம்பலினா எப்படி? சரி விடுங்க. ஜெர்மனியில் ஒரு மருத்துவர் கண்டுபிடிச்சிருக்கிறார், நல்லா உள்ளங்கைய அழுந்த தட்டுனம்னா மாரடைப்பு வராது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நம்ம ஆளுகளுக்கெல்லாம் பார் அடைப்புனாலே மாரடைப்பு வரு, அது வேற கதை. அதுல பெண்களுக்கு வேற ஒரு குறிப்பு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க, நல்லா கைதட்டுனா முடி உதிராதாமா, ஒரு இன்ச்சு வளருமாமா. கூட்டத்துல ஒரு சகோதரி உடனே திரும்பி பார்க்கறாங்க. உடனே வளராது சகோதரி, ஒரு வாரம் டைம் எடுத்துக்கு. நான் ஏன் ஜெர்மனி மருத்துவர்னு சொன்னேன் தெரியுமா? ஒரு சமயம் நம்முடைய உள்ளூர் மருத்துவர் பிரேமலதா அல்லது மருத்துவர் கோவிந்தராஜ் இல்லைன்னா வேற யாராச்சோட பேரை சொன்னேன்னு வைங்க, நீங்க என்ன இங்க இறங்கி போகல இந்த செய்தியை சொன்னது யாரு அப்படின்னு கேட்பீங்க. இப்ப ஜெர்மனினா போக போறீங்க, இதெல்லாம் தப்பிக்கிறதுக்கு ஒரு வழிதான். எந்த பிரதிபலனும் எதிர்பாராம ஒருத்தன் உதவி செஞ்சான். அவங்க ஊனம் அடைந்தவர்களா இருக்கலாம், வயதானவர்களா இருக்கலாம், யார் வேண்டுமானா இருக்கலாம், ஓடி ஓடி உதவி செஞ்சா. ஒரு நாள் அப்படியே தூங்கலாம் அப்படின்னு வீடியோ எடுக்கிறீங்களா போட்டோ எடுக்கிறீங்களா தம்பி? ரெண்டுமே எடுக்கிறீங்களா? சரி சொல்லிட்டு எடுத்துருங்க, ஏன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன்னா இப்படி ஏந்தி பேசுவேன். ஒரு கூட்டத்தில் இப்படிதான் இப்படி பேசையில தம்பி எடுத்தார் போட்டோ. அக்கா உங்க அட்ரஸ் கொடுங்கக்கான்னு கேட்டாரு. நான் என்ன நினைச்சேன், அடுத்த நிகழ்ச்சிக்கு நம்மளை புக் பண்ணுவாரோன்னு நினைச்சு ஃபோன் நம்பரும் அட்ரஸும் கொடுத்தேன். நான் வீடு போய் சேர்றதுக்கு முன்னாடியே போட்டோ போயிடுது. என் மாமியா சொல்லுது, பாத்தையாடா உன் பொண்டாட்டி ஊர் ஊரா போய் பிச்சை எடுக்கிற மாதிரி நின்று பேசிட்டு இருக்கிறாடான்னு. அதனால சொல்லிட்டு செஞ்சிட்டீங்கன்னா சௌகரியமா இருக்கு. இவன் எந்த பிரதிபலனும் பார்க்காம ஓடி ஓடி உதவி செஞ்சா ஒரு நாள் அப்படியே தூங்கலான்னு படுக்க போகையில அவன் கண்ணு முன்னாடி ஒரு தேவதை வந்துச்சு. அது கையில ஏதோ இப்படி ஒரு நோட் பேடு வச்சுட்டு எதையோ எழுதுச்சு. இவன் ஓடி போய் கேட்டா, என்ன எழுதுற அப்படின்னு கேட்டா.
அந்த தேவதை சொல்லுச்சு, யாரெல்லாம் கடவுள் மீது நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுக்கிறேன்னுச்சு. இப்ப இவன் கேட்டா, இதுல என் பேர் இருக்குதா அப்படின்னு கேட்டா. தேவதை பக்கங்களை எல்லாம் அப்படி புரட்டி புரட்டி பார்த்துட்டு சொல்லுச்சு, உன் பேர் இல்லைன்னு. அவனுக்கு கொஞ்சம் வருத்தம் ஆயிடுச்சு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பணியை தொடருவோம் அப்படின்னு அவனோட பணியை தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தா. இதே மாதிரி இன்னொரு நாள் அப்படியே தூங்கலான்னு போகும்போது இன்னொரு தேவதை இதே மாதிரி நோட்பேடை கையில வச்சுட்டு குறிப்பெடுத்துட்டு இருந்துச்சு. இப்ப இவன் போய் கேட்டா, நீ என்ன செய்யறேன்னு. அந்த தேவதை சொல்லுச்சு, யார் மீதெல்லாம் கடவுள் பற்றுடையவராக இருக்கிறாங்க அப்படின்னு நான் லிஸ்ட் எடுக்கிறேன்னுச்சு. இதுல என் பேர் இருக்குதா அப்படின்னு அவன் கேட்டா. உடனே அந்த தேவதை சொல்லுச்சு, உன்னுடைய பெயர்தான் முதல் பெயராக இருக்கிறதுன்னு சொல்லுச்சு. ஆக எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் யார் ஒருவர் மற்றவர்களுக்கு உதவி செய்து மகிழ்விக்கிறார்களோ அவர்களெல்லாம் கடவுளால் நேசிக்கப்படுவார்கள். அந்த அடிப்படையிலே இந்த நகைச்சுவை முற்றத்தினுடைய அத்துணை சான்றோர்களையும் கடவுள் நேசிப்பார், ஆசீர்வதிப்பார் என்ற ஒரு வாழ்த்துக்களோடு நல்ல தைரியமா நீங்க உட்காரலாம். ஏன்னா நான் அறிவுரையெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படி சொல்றதுலேன்னு சத்திய பிரகடனம் பண்ணி இருக்கிறேன். எதனால? அங்கங்க வாங்கின அடி, அறிவுரை சொல்லி சொல்லி அங்கங்க வாங்கின அடி, அதனால அறிவுரை சொல்லுவதில்லைன்னு ஒரு முடிவில் இருக்கிறேன். இல்லை, என் வீட்டுக்கு எதிர்த்த வீடு. ஒரு பையன் அவங்க அப்பாவுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தான். அப்பா அறிவு இருக்காப்பா, எதிர் வீட்டு பாப்பா என்னையே பாக்கறா, பொறுப்போட போப்பா, பொண்ணு கேட்டு வாப்பான்னு எழுதிட்டான். ஏத்தூடு என் வீடு. அதுக்கு முன்னையே என் பிள்ளைக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அது வேற கதை. அவர் அந்த கடிதத்தை எடுத்துட்டு நேரா எங்கிட்ட ஓடி வந்தார். டீச்சர் டீச்சர், அநியாயம் நடக்குது டீச்சர், 18 வயசாகல டீச்சர், காதல் கடிதம் எழுதியிருக்கா, நீங்க மேடை மேடையா பேச போறீங்க, டிவியில எல்லாம் பேசுறீங்க, பள்ளி கல்லூரிக்கெல்லாம் போறீங்க, கொஞ்சம் அறிவுரை சொல்லுங்க டீச்சர். சரின்ட்டு நானும் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் அவர் சொல்ல எனக்கும் கொஞ்சம் உசு பேறிடுது. நேரா வீட்டுக்குள்ள போன அவன் டிவி பார்த்துட்டு உட்கார்ந்து இருந்தா. போய் நான் எந்த கேள்வியுமே கேட்கல, கன்னத்துல பலார் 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 4 அறை விட்டுட்டு, ஏண்டா 18 வயதாகல காதல் கேக்குதா காதல் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி ஓடி வந்துட்டேன். ஏன்னா பின்விளைவு வேற மாதிரி இருக்கக்கூடாதுல்ல, அதனால திரும்பி ஓடி வந்துட்டேன்.
அவனுக்கு 7வது படிக்கிற தம்பி அங்க இருக்கிறான். அவங்கிட்ட ஒரு கடிதத்தை கொடுத்து எங்கிட்ட அனுப்பிச்சான். அதை வாங்கி படிச்சு பார்க்கிற, கதிர்விட்டு கிளம்பும் என் காதலை கண்டு எதிர் வீட்டு எருமைக்கு என்ன எரிச்சல் அப்படின்னு எழுதியிருந்தா. நமக்கு தேவையா? நாம போய் அறிவுரை சொல்லோன்னு, அவன் நம்மளை எருமைங்கோன்னு, நான் அந்த கலர்லயே இருக்கிற. அப்பதான் ஒரு முடிவு பண்ண, யாருக்கு அறிவுரை சொல்லுவதில்லைன்னு. அதனால உங்களுக்கு எந்த அறிவுரையும் இல்லை, நீங்க நல்ல தைரியமா உட்காரலாம். நான் ரொம்ப வியந்து பார்க்கிறேன், அரங்கு நிறைந்த கூட்டம், இடம் இல்லைன்னு அங்கங்க நின்றுட்டும் கூட இந்த நிகழ்வை கேட்கறாங்க. ஏன்னா இந்த நூற்றாண்டு 21ஆம் நூற்றாண்டு விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுடைய நூற்றாண்டு. குகையில் வாழ்ந்து கொண்டிருந்த மனிதனெல்லாம் இன்னைக்கு கூகுள்ல வாழ்ந்துட்டு இருக்கிறான்.